திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகா அப்படின்னாலே அழகா அப்படின்னு தானே அர்த்தம். ஆமாங்க, இந்த அழகன் குகன் கந்தன் கார்த்திகேயனுக்கு பல வித விழாக்கள் இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான விரதமா விழாவா கொண்டாடப்படுறது கந்த சஷ்டி பெருவிழா. இந்த கந்த சஷ்டி விரதம் பெரும் பலன்களை கொடுக்கும். குறிப்பா திருமண வரம், குழந்தை பாக்கியத்துக்கு கண் கண்ட பலனை தர்றது கந்த சஷ்டி விரதம். இந்த சஷ்டி விரதம் ஐப்பசி மாசம் வளர்ப்பிறையில வர சஷ்டிக்கு முன்னாடி பிரதமையில தொடங்கி சூர சம்ஹாரத்துக்கு அடுத்த நாள் திருக்கல்யாணத்தோட முடிவடையும். முருகன் எப்பவுமே நம்மளை கஷ்டப்படுத்தி அவனை நினைக்க சொல்லல. பல விதமா விரத முறைகள் கூட இருக்கு. இதுல அவங்க அவங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி முறைப்படி முருகனை கும்பிட்டாலே, ஏன் நினைச்சாலே நம்மளை தேடி வருவான். நாம் அவனை குழந்தையா, நண்பனா, குருவா, தாயா, தந்தையா, தெய்வமா எப்படியெல்லாம் நினைக்கிறோமோ அப்படியே நம்ம கூட எப்பவுமே இருப்பான். இப்படி எப்பவுமே நம்ம கூடவே இருக்கிற முருகனுக்கு இந்த கந்த சஷ்டியில எல்லா நாளும் விரதம் இருக்க முடியலனாலும் சூரசம்ஹாரத்தன்னைக்கு மட்டும் இருந்தாலே கூட எல்லா நாள்லயுமே விரதம் இருந்த பலன் கிடைக்குமா. சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு கஷ்டம் கொடுத்த சூரபத்மன், சிங்கமுகன், பானுகோபன் அப்படிங்கிற அசுரர்களை எல்லாம் முருகன் வதம் செஞ்ச நாள். இப்ப இந்த காலகட்டத்திலையும் அசுரர்கள் இருக்காங்களா என்ன? ஆமாங்க, இருக்காங்க. வேற எங்கேயும் இல்ல, நமக்குள்ளதான். நம்ம மனசுல இருக்கிற கோபம், பொறாம, அகங்காரம் இதெல்லாம் தான் அந்த அசுரர்கள். இதெல்லாம் மத்தவங்களை அழிக்கிறது மட்டும் இல்லாம ஒரு கட்டத்துல நம்மளையே அழிச்சிடும். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் கட்டுப்படுத்தி அழிக்கிறதுக்காக இருக்கிறது தான் இந்த விரதம் எல்லாமே.
அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம். ஆவணி மாசையிலும் வரும் ஐப்பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணும் இடம், அன்பர் திருநாள் காணும் இடம்.
சரி, சூரசம்ஹாரம் அன்னைக்கு ஒரு நாள் எப்படி விரதம் இருக்கிறது? இது ரொம்ப எளிமையும் கூட. காலையில எழுந்து குளிச்சு சுத்தமா முருகன் படத்துக்கோ முருகன் சிலைக்கோ பூஜை செஞ்சு பால் பழம் நைவேத்தியம் செய்யலாம். அன்னைக்கு முடிஞ்சா தண்ணி மட்டும் குடிச்சு முழு நாளுமே விரதம் இருக்கலாம். இல்லைன்னா பால் பழம் எடுத்துக்கலாம். சாயங்காலம் பக்கத்துல இருக்கிற கோவில்ல சூரசம்ஹாரம் நடந்தா போய் பார்க்கலாம். இல்லைன்னா டிவியில திருச்செந்தூர் சூரசம்ஹார விழாவை பார்த்துட்டு சம்ஹாரம் முடிஞ்ச உடனே குளிச்சு முருகனுக்கு ஆறு விளக்கேத்தி ஆறு வித பிரசாதம், அப்படி இல்லைன்னா ஆறு பழங்கள் நெய்வேத்தியம் செஞ்சுட்டு அப்புறம் சாப்பிடலாம். முடிஞ்சா அடுத்த நாள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு கல்யாண விருந்து சாப்பிடலாம். இது முருகன் அடியார்களால ரொம்ப சிம்பிளா நமக்காக சொல்லப்பட்ட வழிமுறை. அந்த அழகன் முருகன் எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் வாரி வழங்குவான்.